அனைவருக்கும் வணக்கம். இது kathai neram. ஸோ கதை நேரம்ல யூஸ்வலாக நான் அப்பியர் ஆகிறதில்ல, கதை சொல்கிற லக்ஷ்மி பிரியா மட்டும்தான் வருவாங்க. ஸோ இந்த தடவை ஒரு சேஞ்சுக்கு ஒரு இன்ட்ரோ, சின்ன இன்ட்ரோ கொடுக்கலாம். ஆஸ்திரேலியாலேருந்து. அதுவும் நான் இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கேன், பிரிஸ்பெயினில். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பேக்ரவுண்ட். ஸோ ஆஸ்திரேலியாவில் இருக்கேன். ஸோ இந்த வாரம் நீங்கள் கேட்க போகிற கதை வந்து துருவனுடைய கதை. Dhuruva Natchathiram அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். படம் இல்லை, நிஜமாவே ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்கு பேர் வந்து Dhuruvan. ஸோ அந்த நட்சத்திரத்துக்கான பேர் என்ன, பேர் காரணம் என்ன, துருவனுடைய கதை என்ன, இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா இந்த கதையை தொடர்ந்து கேளுங்க. இது வந்து Mahabharatham த்தில் ரொம்ப அதிகமாக அறியப்படாத ஒரு கதைகளில் ஒரு கதை. ஸோ இந்த Dhuruvan பற்றி சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கிற இந்த கதையை நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். உத்தானபாதனின்னு ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு இரண்டு மனைவிகள், சுனிதி, சுருச்சி அப்படின்னு ரெண்டு மனைவிகள் இருந்தாங்க. முதல் மனைவியின் மகன் வந்து Dhuruvan, இரண்டாவது மனைவியின் மகன் வந்து உத்தமன். ஸோ இவங்க இந்த ராஜா, இந்த இரண்டு ராணிகள், இந்த இரண்டு குழந்தைகள், இவங்களை பற்றின கதை அப்படியே வந்து துருவனுடைய கதையும் இலாபரேட் பண்ணி உங்களுக்கு சொல்ல போகிறாங்க லக்ஷ்மி பிரியா. இந்த வாரம் கதையை கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.
ஸ்ரீ குருபியோ நமக. Veedhi Ulaa நேயர்களே வணக்கம் அண்ட் welcome to Kathai Neram. உலகெங்கிலும் இருந்து இதிகாசம் மற்றும் புராணம் சார்ந்த கதைகளின் வழியாக நம் வரலாறு, பாரம்பரியம், கலாச்சாரம் ஆகியவற்றை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்லும் உயரிய பணியில் எங்களோடு துணை நிற்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாங்க இந்த வார கதைக்குள்ள போகலாம். மாதா, பிதா, குரு, தெய்வம் இவர்களை வணங்கி அதிகம் அறியப்படாத வரலாறுல துருவனுடைய வரலாற இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுப்போம். அரசனின் மூத்த மனைவியான சுநீதி சிறந்த பண்புகளும் அழகும் நிறைந்த ஒரு மாதரசியா இருந்தாலும் அவங்களால கணவனுடைய அந்த அன்பையும் ஈர்ப்பையும் பெற முடியவில்லை. அவங்க என்னென்னவோ பண்ணி பாக்குறாங்க. இன்முகமான அவங்களுடைய சேவை, அவங்களுடைய நல்ல அவரை அறிஞ்சு அவருக்கு சுவையா செய்யற சமையல், அவங்க எடுக்கிற எல்லா முயற்சியும் அவருக்கு வெறுப்பாதான் வருது. ஏன்னா அவர் தன்னுடைய இளைய மனைவியான சுருச்சியிடம் மிகவும் மையல் கொண்டிருந்தார். அரசரின் இளைய மனைவியான சுருச்சி மன்னரின் மோகத்தை மையமா வச்சு அவ வந்து அவரை சந்தோஷப்படுத்தணும், அவர் நல்லா இருக்கணும் அப்படின்றது இல்லாம அவளுக்கு ஒரு சுயநலமான திட்டம் இருந்தது. என்னன்னா, மூத்த மனைவியின் மகன் தான் பட்டத்துக்கு வருவான்னு தெரிஞ்சு தன்னுடைய மகனான உத்தமனை எப்படியாவது இளவரசனா கொண்டு வந்து நாளைக்கு பிற்காலத்துல பட்டத்தை அவனுக்கு சூட்டணும், அவன் தான் இந்த நாட்டினுடைய அரசன் ஆகணும் அப்படின்றதுதான் அவளுடைய எண்ணம். தன்னுடைய இந்த சுயநலமான எண்ணத்திற்கு அரசரை இணங்க வைக்க அவரை சந்தோஷப்படுத்தி ஆதிக்க பண்ணி அவரை வந்து ஒரு பொம்மையா ஆட்டி வச்சான். இப்போ இந்த கதையின் நாயகனான Dhuruvan மூத்த மனைவியின் மகனானதால் அவன் தான் வந்து பட்டத்துக்கு தகுதியானவன், வருங்கால அரசன். ஆனா அந்த அரண்மனைக்கு அவங்க அப்பாவை பார்த்தே பல காலம் ஆச்சு. ஆன்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. அவர் வந்து அவனுக்கு என்ன படிக்கணும், அவனுக்கு என்ன மாதிரியான ஒரு வளர்ச்சிக்கான பயிற்சி தேவை, இப்படி யோசிக்கிறதுக்கு யாருமே இல்லை. அந்த தந்தையின் அன்பும் அரவணைப்பும் கிடைக்காம அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. அதனால Dhuruvan வந்து மன வளர்ச்சியும் அறிவு வளர்ச்சியும் குன்றிய நிலையில் அவனுக்கான அன்பும் ஆதரவும் கிடைக்காததால அவன் வந்து ரொம்ப ஒரு தாழ்வு மனப்பான்மையோட யாரோடையும் பழக முடியாம ஒரு பொது இடத்துல தன்னுடைய அந்த இளவரசன் அப்படின்ற அந்த ஒரு ஆளுமையை எப்படி காட்டுவான், அவனுக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் இல்லை. அப்படி இருக்கிற அந்த குழந்தை வந்து தயக்கத்தோடையும் ரொம்ப கவலையோடையும் பயத்தோடையும் யாராவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா கூட அவனுடைய தன்னம்பிக்கையெல்லாம் குலைந்து போற அளவுக்கு வந்து அவங்க இந்த பையனுக்கு ஒண்ணுமே தெரியாது போல இருக்கே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு அவனுக்கு வந்து பதில் சொல்றதுக்குள்ள அவங்க போய் ரொம்ப நேரம் ஆயிருக்கும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையில வளர்ந்து அவனுடைய இளமை பருவம் வந்து அவ்வளவு ஒரு தயக்கத்தோடையும் அவனுடைய நம்பிக்கையே இல்லாத ஒரு மன உளைச்சலான ஒரு காலம். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் உத்தமன் வந்து, அதான் அந்த இளைய மகனான சுருச்சியின் மகன் வந்து இந்த அரசருடைய மடியில உட்கார்ந்து ஏதோ சொல்லி சிரிச்சு தன் தந்தையும் மகனுமா விளையாடிட்டு இருக்காங்க. அந்த காட்சியை பார்த்த உடனே துருவனுக்கும் ரொம்ப ஆசை வந்துருச்சு. அட, நம்ம அப்பா எப்படி சிரிச்சு எப்படி பேசுறாரு, நாமளும் போய் விளையாடலாமான்னு சொல்லிட்டு எந்த குழந்தைக்கும் இருக்கிற ஒரு இயற்கையான ஒரு உணர்வு அது. அவன் போய் வந்து அப்பா மடியில உட்கார்றதுக்காக ஏறுறதுக்கு முயற்சி பண்றான். அப்போ இந்த சுருச்சி அங்கிருந்து ஓடி வந்து அவனை தள்ளி விடுறான்.
அப்போ அந்த குழந்தை விழுந்த உடனே அந்த மன்னன் வந்து வருத்தப்பட்டு அவனை தூக்கி இருக்கணும். அதை வந்து செய்ய மறந்துட்டார். அப்போ சுருச்சி என்ன பண்றா, துருவனை பார்த்து சொல்றா, நீ வந்து அரசருடைய மடியில உட்காரணும்லாம் நீ நினைக்க கூடாது. என்னுடைய மகனுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கு. உனக்கு அந்த ஆசை இருந்ததுன்னா நீ என்னுடைய வயிற்றுல வந்து பிறந்திருக்கணும். நீ அடுத்த ஜென்மத்திலேயாவது என் மகனாக பிறக்கணும்னு ஆசைப்படு, போ போ அப்படின்னு சொல்லிட்டு அவனை விரட்டி விடாத குறையா தள்ளி விடுறான். அப்போ அவன் தந்தையை நிமிர்ந்து பாக்குறான். ஏதாவது சொல்லுவாரா, அவரை அணைச்சிப்பாரா, அவர் தன்னை தூக்கியாவது விடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு அவரை நிமிர்ந்து பாக்குறான். அவரு எதுவுமே செய்யல, சிலையா உறைஞ்சு நிக்கிறார். அப்போ அழுதுகிட்டே அந்த குழந்தை வந்து தன் தாயை நோக்கி ஓடி வரான். அவன் அழுதுட்டு வர்ற அந்த இத பார்த்த உடனேயே சுனீதிக்கு புரிஞ்சிடுது, அவனை யாரோ காயப்படுத்திருக்காங்க அப்படின்னு. ஓடி போய் அவ வந்து அவனை எதிர்நோக்கி அணைச்சிக்கிறா. அப்போ அவன் அழற அந்த துருவனை வந்து தன் தோளில சாய்ச்சிட்டு அவ வந்து ஆறுதல் படுத்துறா. முதல்ல என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு முன்னாடி அவனை ஃபர்ஸ்ட் சமாதானப்படுத்துறான். Dhuruvan வந்து தன்னுடைய விசும்பலையும் அழுகையும் எல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தி தன் மனசை ஒருமுகப்படுத்தி அவன் வந்து தாய்கிட்ட சொல்றான், அம்மா இந்த மாதிரி நிகழ்ந்தது, நான் வந்து என்னை தள்ளி விட்டுட்டாங்க, அப்ப கூட அப்பா ஒண்ணுமே சொல்லலம்மா, என்னை வந்து வாரி அணைப்பாரு, எனக்கு முத்தம் கொடுப்பாருன்னா எவ்வளோ ஆசையா போனேன். அவர் கலகலன்னு சிரிச்சு பேசி அவர் வந்து உத்தமனை கொஞ்சின்னு இருந்த மாதிரி என்னையும் வந்து அணைச்சிப்பாருன்னு நினைச்சுதாம்மா போனேன், என்னை இப்படி தள்ளி விட்டுட்டாங்க. அப்போ வந்து இவங்க இப்படி சொன்னாங்க, அப்போ கூட அப்பா வந்து ஒண்ணுமே சொல்லலம்மா அப்படின்னு சொல்லிட்டு மொத்த விஷயங்களையும் விவரிக்கிறான் Dhuruvan. அப்போ தாயை கட்டி அணைச்சிக்கிட்டு கேக்குறான், ஏம்மா என் அப்பாவுடைய அன்பை பெறணும்னா நான் என்னம்மா பண்ணணும்? இனிமே நான் வந்து அடுத்த ஜென்மத்துல அவங்க வயித்துல பிறந்துதான் வந்து அது கிடைக்குமா, எனக்கு இந்த ஜென்மத்திலேயே கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து ஆற்ற முடியாம அழறான். அப்ப வந்து அந்த அம்மா சமாதானப்படுத்துறதுக்காக சொல்றாங்க, கவலைப்படாத கண்ணா, உனக்கு என்ன குறை இருக்கோ நீ பகவான் விஷ்ணுவை நோக்கி நீ வேண்டினா உனக்கு அந்த குறையெல்லாம் நீங்கிடும். அவர் நான் சொன்னா கேட்பாராமான்னு. கண்டிப்பா கேட்பாருப்பா, நீ வந்து நம்பிக்கையோட பூஜை பண்ணனா கண்டிப்பா கேட்பாருன்னு இப்படி அவ சொல்லிட்டு அவ வந்து நகர்ந்து போயிடுறா. இவன் வந்து அதை ரொம்ப தீர்க்கமா பிடிச்சிடறான். அவன் Dhuruvan வந்து விழும்போது இருந்த Dhuruvan இல்ல, அவன் எழுந்தவன். இகழ்வார் முன் இடறி விழுந்தார் போல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவன் வந்து யாரு வந்து தன்னை அணைச்சிக்கணும், யாரு வந்து தன்னை கொஞ்சிக்கணும்னு ஆசைப்பட்டு போனானோ அவங்க முன்னாடி போய் இப்படி என்னை தள்ளி விட்டப்ப கூட எனக்கு ஆதரவு இல்லையே, எனக்கு அன்பு கிடைக்கலையே அப்படின்றது அவன் மனசுல ரொம்ப ஆழமா விழுந்துடுது. எனக்குன்னு ஒரு தேவை இருந்தா அது எங்க அப்பா மடியில உட்காரணும், அவரை கொஞ்சிக்கணும், எனக்கு அவருடைய அன்பு பூரணமா கிடைக்கணும், அவர் உலகத்திலேயே அதிகமா விரும்புற ஆள் நானாதான் இருக்கணும் அப்படின்னு அவன் மனசுல வந்து ரொம்ப தீர்க்கமா வச்சுட்டான். அவனுக்கு அது ஒண்ணுதான் அவன் வாழ்க்கையிலே தேவை, அதுதான் அவன் வாழ்க்கையின் குறிக்கோளாவே ஆயிடுச்சு. அப்போ அம்மா சொன்னதை யோசிச்சுட்டே இருக்கான். சரின்னு மர உரை தரித்து துளசி மாலையை அணிந்து வந்து கிளம்புறான் பூஜை பண்றதுக்கு. அப்போ அவனுக்கு எங்க போகணும், என்ன பண்ணும், எப்படி பூஜை பண்ணும் ஒண்ணுமே தெரியல. ஆனா வந்து எனக்கு என்ன வேணும்ன்றது தெரியும், அது எப்படியோ அடைஞ்சாகணும், அதுக்கு யாரு என்ன ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா பகவான் விஷ்ணு கிட்ட வந்து நீ தபஸ் பண்ணனா வேண்டினா உனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. அந்த காலத்துல குருகுலம் அனுப்பக்கூடிய அந்த வயசு கூட எட்டாத அன்பின் தாயின் அரவணைப்புல இருக்க வேண்டிய வயசுல அந்த குழந்தை கானகம் நோக்கி தபஸ் பண்ண போகுது. அப்ப அந்த தாய்க்கு எப்படி இருக்கும்? ஏற்கனவே வந்து தன் கணவனின் அன்பு கிடைக்காம புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில கூட தம் பையனுக்கு இந்த ராஜ்யம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு ஆசையிலையும் ஒரு நம்பிக்கையிலையும் ஒரு பிரார்த்தனையிலையும் தான் அந்த மூத்த மனைவியான சுனீதி வந்து வாழ்ந்து வரா. அப்ப இந்த குழந்தை கிளம்பி கானகத்துக்கு போனா இந்த பால்ய வயசுல கொடும் கானகத்துல எப்படி வந்து அவனால நிம்மதியா இருக்க முடியும்? இல்ல அவன் நல்லா இருப்பான்னு நினைச்சுன்னு என்ன தைரியத்துல இவளால இருக்க முடியும்? அதனால அவ வந்து தவிச்சு போறா. அப்ப அவன் சொல்றான், கவலைப்படாதே தாயே, நான் வந்து நல்லபடியா நான் என்னுடைய தவத்தை முடிச்சு பகவான் விஷ்ணுவுடைய அருளை வாங்கிக்கிட்டு தான் நான் வந்து வருவேன், நீ எனக்காக இங்க வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான். கொஞ்சம் தூரம் செல்ல செல்ல நாடு, தன்னுடைய அரண்மனை எல்லாம் அப்படியே காணாம போயிடுது. இவங்க எல்லாம் மறைஞ்சிட்டாங்க. ஒரு கானகத்தின் விளிம்புல நிக்கிறான் Dhuruvan. அப்போ அங்க நாரத முனிவர் வராரு. அங்க வந்து அந்த நாரத முனிவர், அந்த சின்ன குழந்தை காட்டை நோக்கி வந்திருக்கே, என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் விவரம் கேட்கிறார். யாருப்பா நீ, என்னப்பா வந்த, இங்க ஏன் கானகத்துக்கு வந்த, நீ தெரியாம வழி தவறி வந்துட்டியா, நான் உன்னை வந்து கொண்டு போய் விடட்டுமா, உன்னுடைய பெற்றோர்கிட்ட உன்னை கொண்டு போய் சேர்ப்பிக்கட்டுமா எல்லாம் கேக்குறாரு. அவன் சொல்றான், இல்ல சுவாமி, நான் வந்து பகவான் விஷ்ணுவை நோக்கி தபஸ் பண்றதுக்காக நான் வந்திருக்கேன். அதனாலதான் நானே தான் கானகம் தேடி வந்தேன். நான் எங்கேயாவது ஒரு இடம் வந்து உட்கார்றதுக்கு சரியான தோதான ஒரு இடம் தேடி கானகத்துக்குள்ள போயிட்டு இருக்கேன் அப்படின்றான். அப்ப வந்து அவனை பார்த்து இந்த சின்ன வயசுல இவ்வளவு ஒரு நம்பிக்கையும் ஒரு தைரியத்தோட இந்த குழந்தை வந்து இவ்வளவு பிடிவாதமா வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு போறாரு நாரதர். அப்புறம் அவர் சொல்றாரு, குழந்தாய், நான் வந்து உனக்கு ஒரு மந்திரம் உபதேசிக்கிறேன், நீ இதை வந்து மனசுல நினைச்சு சொன்னேன்னா அவர் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் உனக்கு காட்சி தருவார், உனக்கு வந்து தேவையான அருளை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவனுக்கு ஆன வழி எங்க போய் பண்ணணும், எந்த இடத்துல எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அவன் வந்து அதை நல்லா கேட்டுக்கிட்டு மனசுல புரிஞ்சு உள்வாங்கிக்கிட்டு அவன் வந்து ரொம்ப நன்றி சொல்லி கிளம்புறான். அவர் சொன்ன அந்த இடத்துக்கு நதிக்கரையில போய் அந்த வனத்துல அவன் வந்து பூஜை அந்த தபஸ் பண்றான். அது கொஞ்சம் கொஞ்சமா கடுமையா ஆகி முதல்ல காய்கனிகள் சாப்பிடுறான், அப்புறம் கொஞ்ச நாளுக்கு ஒருக்க தான் காய்கனிகள் சாப்பிடுறான், அப்புறம் வெறும் தண்ணி மட்டும் குடிக்கிறான், அப்புறம் வெறும் காற்றை சுவாசிச்சு அந்த தியானத்துல மூழ்கி பல காலம் கடும் தவம் பண்றான். இந்த தவத்தின் சக்தியால இந்திரலோகம்ல இருந்து இந்திரன் போய் அவர் வந்து விஷ்ணு கிட்ட சொல்றாரு, சுவாமி, அந்த பையனுடைய தபஸ் எங்களெல்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, அதனால தயவு செய்து நீங்க போய் அவனுக்கு தேவையான அருளை கொடுங்கோ, அந்த சின்ன குழந்தை கஷ்டப்படுறானே கொஞ்சம் தயை புரிங்கோ அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள்லாம் போய் கெஞ்சுறாங்க சுவாமி. மகாவிஷ்ணு அப்ப வந்து தேவர்கள் எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, அவனுக்கு அருள் கொடுக்கும் வரம் கொடுக்கும் நேரம் வந்துட்டு நான் போய் அவனுக்கு கொடுக்கறேன், நீங்க கவலைப்படாம எல்லாரும் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அவர்களை அனுப்பிச்சிட்டு நேரா வந்து துருவனுக்கு முன்னாடி காட்சி தரார். அப்போ Dhuruvan துருவா துருவான்னு கூப்பிடுறாரு, கண்ணே திறந்து பார்க்கல. அப்போ வந்து சுவாமி சொல்றார், பிரபஞ்சத்துல முழுவதும் கோடான கோடி வருஷம் தபஸ் பண்ணி நான் வரணும்னு காத்திருப்பாங்க, ஆனா நான் இங்க வந்து நீ கண்ணை திறக்கணும்னு காத்திருக்கேன் கண்ணா, கண்ணை திறந்து என்ன பாருப்பா, உனக்கு என்ன வேணும்னு கேளுப்பா அப்படின்னு. அப்ப கண்ணை மூடிட்டே Dhuruvan சொல்றான், என் மனசுல இந்த மாதிரி பல தடவைகள் வந்து நீங்க வந்து என்னை கூப்பிடுறதாவும் நான் நினைச்சு கண்ணை திறந்து பாக்குறேன், அப்புறம் பார்த்தா அது வெறும் என்னுடைய பிரம்மதான், அதுக்கப்புறம் திரும்பி முதல்ல இருந்து நான் வந்து என்னோட தவத்தை ஸ்டார்ட் பண்ண வேண்டி இருக்கு, அதனால நான் பல நேரத்தை இழந்துட்டேன், அதனால இப்ப கண்ணை திறந்து பார்க்க மாட்டேன் சுவாமி, நீங்க வெளியில எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி அகக்கண்ணுல வந்து எனக்கு காட்சி கொடுங்க, அப்பதான் நான் இதை நம்புவேன் அப்படின்னு சொல்றான். சுவாமி சிரிச்சுக்கிறாரு, நான் பண்ணாத விளையாட்டா என்கிட்டயே இந்த பையன் விளையாடுறானேன்னு. இருந்தாலும் அவர் வந்து அவனுடைய மனத்திரையில வந்து அதே மாதிரி காட்சி அளிக்கிறார். அப்போ மெதுவா கண்ணை திறந்து பாக்குறான் Dhuruvan. அவன் மனசுல இருந்த அதே காட்சி கண்ணு முன்னாடி தெரியுது, ஆனா கொஞ்சம் விஸ்வரூபமா தெரியுது. அந்த காட்சியும் அதனுடைய சுத்தி இருக்கிற அந்த ஒளியும் சக்தியும் அந்த ஓரான்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் பார்த்து அவன் அப்படியே மெய் சிலிர்த்து போயிடுறான். அவன் வந்து இதுக்குதான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன்ற மாதிரி அவன் எதிர்பார்த்ததும் எதிர்பார்க்காததுமா எல்லாம் பிரமிப்பை ஏற்படுத்துறது. சின்ன குழந்தை தானே. அவன் அப்படியே ஒரு காலை விழுந்து நமஸ்காரம் பண்றான். அப்போ வந்து சுவாமி சொல்றார், என்னப்பா இந்த வயசுல உனக்கு கானகம் நோக்கி வந்து கடுந்தவம் பண்றதுக்கு உனக்கு என்ன வேணும் கேளுன்னு. அப்ப அப்படியே சுவாமியவே பார்த்து நிக்கிறான், வாயடைச்சு போயிடுறான். அப்போ வந்து சுவாமி கேக்குறாரு, சொல்லு குழந்தாய் உனக்கு என்ன வேணும்னு. நான் என்ன கேக்குறதுனே தெரியலன்னு. பாவம் அவனுக்கு இருக்கிற அந்த ஒரு கொஞ்சோண்டு சக்திக்கும் அறிவுக்கும் அவனுடைய உலக அறிவுக்கும் அவனுக்கு என்ன கேட்கறதுனே தெரியல. அவன் சொல்றான், Dhuruvan வந்து சுவாமியை பார்த்து சொல்றான், எனக்கு தேவையெல்லாம் எங்க அப்பாவோட அன்புதான். நான் இதுக்குதான் இவ்வளவு வருத்தப்பட்டேன், காலம் எல்லாம் வந்து கஷ்டப்பட்டேன், ஏங்கினேன், எத்தனையோ நாள் அழுதேன், என்னை யாருமே கொஞ்சிக்கல, என்னை வந்து மத்த குழந்தைகளுக்கு சாதாரணமா கிடைக்கிற ஒரு தந்தையின் பாசம் எனக்கு கிடைக்கல. நான் எத்தனையோ குழந்தைகள் வந்து அவர்கள் பெற்றோரோட இருக்கிற அந்த நிகழ்வை பார்த்து நான் ரொம்ப ஏங்கியிருக்கேன், வருத்தப்பட்டிருக்கேன். அதனால எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிலையில்லாத ஒரு வாழ்க்கை வேண்டாம் சுவாமி, நான் எப்பவும் நிலையா இருக்கணும், அண்ட் என்னால மத்தவங்க எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்க முடியணும். அப்போ பகவான் சொல்றாரு, குழந்தாய் நான் உன் தவத்தை கண்டு மெச்சினேன். நீ பண்ண அந்த தவத்துக்கு நீ கவலையே படாத. நீ திரும்பி போகும்போது உங்க அப்பா உன்னை பூரண அன்போட ஏற்றுப்பாரு. அவரோட நீ வந்து ஒரு சுகமான ஒரு நிறைவான வாழ்வை அவர் உனக்கு, உன் தந்தை வந்து உனக்கு தருவாரு. பிற்காலத்துல நீ வந்து ஒரு சிறந்த அரசனாகி நீதி நெறி தவறாமல் தர்மத்தின் வழி வந்து ஆட்சி பண்ணுவ. அதுக்கப்புறம் உனக்கு காலம் முடிஞ்ச உடனே நீ வந்து ஒரு நட்சத்திரமாகி உன் பேராலேயே நீ அழைக்கப்படுவாய். அது வந்து ஒரு ஸ்திரமான ஒரு நட்சத்திரமா இருக்கும், கால காலத்துக்கும் அது வந்து நிரந்தரமா இருக்கும். இந்த நிலையில்லாத உலகத்துல நிலையாய் நீ இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதிச்சு மறைஞ்சிடறாரு. அப்போ வந்து துருவனுடைய மகிழ்ச்சிக்கு ஒரு எல்லையே இல்லை. அவன் திரும்பி வீட்டை நோக்கி போறான். அப்ப அவன் போறதுக்கு முன்னாடி நாரத மகரிஷி வந்து உத்தான பாதனை பார்த்து இந்த நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி Dhuruvan வந்து திரும்பி வருகிறான், அவனை போய் நீங்க வந்து வரவேற்கணும், இதுதான் பகவானுடைய சித்தம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து எல்லா விஷயங்களும் சொன்ன உடனே அவர் ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு.
இந்த மன்னன் உத்தானபாதனுக்கு முதலே தெரியும், தன்னுடைய ஆசையின் காரணமாக, சுருச்சி மேல் வச்சிருந்த இச்சையின் காரணமாக தன்னுடைய கடமையான துருவனுக்கு செய்ய வேண்டிய ஒரு தந்தையினுடைய கடமையை நாம செய்ய தவறிட்டோம். இது எல்லா மனிதருக்கும் இருக்கிற ஒரு இயல்பான ஒரு போராட்டம். தன்னுடைய கடமையை செய்வதற்கும் தன்னுடைய ஆசைக்கு அடிமையாவதற்கும் இடையில ஆடுற அந்த ஊஞ்சலான இந்த வாழ்க்கையில மனசை கட்டுப்படுத்தி ஆசையை அடக்கி தன்னுடைய கடமைகள்ல தன்னுடைய கருத்தை செலுத்துறது தான் ஒரு முக்கியமான வாழ்க்கை நெறியா இருக்கணும். அதுதான் ஒரு சாதாரணமான மனிதன்ல இருந்து ஒரு மிகச்சிறப்பான மனிதனா ஆவறதுக்கான அந்த முயற்சியும் ஒரு கடமைதான். அது எதிர்ச்சியா கிடைக்கிறது இல்லை. அது ரொம்ப மனசை கட்டுப்படுத்தி தன்னுடைய இச்சைகளை எல்லாம் தியாகம் செய்து அப்புறம் தன்னுடைய நெறிகளையும் தன்னுடைய சக்திகளையும் நம்மளுடைய கடமைகளை இஷ்டப்பட்டு பொறுப்போட செய்யும் போதுதான் அவன் மிகச்சிறந்த மனிதனாகிறான். அதை உணர்ந்து இத்தனை நாள் நம்மளால அந்த கட்டுப்பாடை இழந்துட்டோமே, நம்ம செய்ய வேண்டிய கடமையை செய்யலையே அப்படின்ற அந்த புரிதலோட இனிமேலாவது நம்ம நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல தந்தையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உணர்ந்து அவன் துருவனை நோக்கி ஓடி வரான். கானகத்திலிருந்து அரண்மனை திரும்புற துருவனை உத்தானபாதன், அவருடைய இரண்டு மனைவிகள், குழந்தை உத்தமன் எல்லாருமா சேர்ந்து வரவேற்கிறாங்க. தன்னுடைய இன்பமான இந்த அன்பிற்குரிய பாசமான தந்தையுடைய அரவணைப்பு கிடைச்சதை நினைச்சு Dhuruvan ரொம்ப சந்தோஷப்படுறான். அவன் வேண்டினது ஆசைப்பட்டது எல்லாம் அது ஒண்ணுதான். அதெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் இப்படியே காலங்கள் உருண்டோட அவன் மன்னன் ஆகுறான். அதுக்கப்புறம் சுவாமி சொன்ன மாதிரி அவன் நீதி நெறி வழுவாம ஆட்சி பண்றான். பின்னால பிற்காலத்துல அவன் துருவ நட்சத்திரமாகி தனக்குன்னு ஒரு ஸ்திரமான இடத்த அடையறான். சோதனையான காலங்கள்ல துவண்டு விடாமல் அந்த சாதனையான பாதையில் நம்பிக்கையோடையும் நம்மளுடைய மொத்த சக்தியையும் பயன்படுத்தி அதுல பிரயாணிச்சோம்னா கண்டிப்பா ஒரு அங்கீகாரமும் ஒரு நிலையான ஒரு இடமும் நம்மளுக்கு கிடைக்கும்ன்றதுதான் துருவனுடைய கதையிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய ஒரு நீதி. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.